Hi friends, welcome to Spice for Taste. Last வீடியோவில் எங்களோட வீட்டு கொலு அப்படின்னு சொல்லி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அது எப்படி ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து நான் ரெடி பண்ணேன் அப்படின்றது ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் மொத்தமாக கிளப் பண்ணி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி, எப்படின்றது பார்க்கலாமா? எப்படி ரெடி பண்ணேன், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ், நான் எப்படி எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கொடுத்ததுலாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கிரீடம் எல்லாமே வந்து ரெடிமேடாகவும் விற்குது. நம்ம பட்ஜெட்குள்ளே பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இல்லை நான் எல்லாத்தையுமே நானே தான் நீங்கள் ரெடி பண்ணணுன்னாலும் தாராளமாக பண்ணலாம். அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் இந்த சாமிக்கு தலைக்கு பின்னாடி இந்த கிரீடம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் இது. இது வெறுமனே கோல்டன் பிளேட்டடாகவே விற்கும். அதில் ஸ்டோன்ஸ் ஒட்டி அலங்கரிக்கிறதுக்கு இந்த ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து கலர்ஃபுல் ஸ்டிக்கர்ஸ் வாங்கி அதை நான் கொஞ்சம் கிராண்டாக வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து மரப்பாச்சி பொம்மைக்கு வந்து கழுத்தில் போடுறதுக்கு குட்டி குட்டி செயின், அவங்கள அலங்கரிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் குட்டி குட்டி இந்த எம்ப்ராய்டரி ஆரி ஒர்க் பண்ணுறதுக்குலாம் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் அதெல்லாம் வந்து கடையில் விற்கும். மீட்டராகவும் கிடைக்கும், குட்டி குட்டி பேக்கேஜ்லேயும் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து சோர்ஸ் பண்ணி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி டால்ஸை டெக்கரேட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெடிமேடாக அதுக்குமே மாலை விற்குது. பட் ஸ்டில் அகெயின் நீங்கள் வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ரெடி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னானே தெரியும், அவங்க போட்டிருக்க மாலை, அந்த நெக்லஸ், இது எல்லாமே வந்து நம்மளாம் அந்த டைப் பண்ணி அந்த காயின்லாம் பார்த்திங்கன்னா டைப் பண்ணி நம்ம போட்டது. அது மாதிரி அவங்களோட ஜடையும் அப்படி தான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணலாம். நான் இப்படி தான் ரெடி பண்ணியிருந்தேன். எஸ்பெஷலி அவங்களுக்கு லாங் ஹேர் இருக்கணும்னு அந்த பிளாக் கலரில் அந்த ரெடி பண்ணி அங்கங்கே ஸ்டோன்ஸ் வச்சேன். அவங்களோட ட்ரெஸ்ஸில் ஸ்டோன்ஸ் வச்சுருப்பேன், கையில், கழுத்தில் எல்லாமே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணது தான். ஸோ எங்கள் வீட்டில் இந்த ஸ்பேஸில் தான் கொலு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த ஸ்பேஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ் ஒரு 1 டே ப்ரியோராக வந்து அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சாச்சு. அப்புறம் உள்ளே இருக்க பொம்மைகள்லாம் ஒன்று ஒன்றா வந்து வெளியில் எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நமக்கு எந்தெந்த டால்ஸ் எங்கெங்கே இருக்குன்றது தெரியும். எதுவும் மிஸ் பண்ணாமல் இருப்போம். லாஸ்ட் மினிட்ல பண்ணால் ஏதாச்சும் மிஸ் பண்ணிவிடுவோம். Because அங்கங்கங்கே பொம்மைகள் வச்சுருக்கனால 1 டே ப்ரியோராக எல்லாத்தையும் வெளியில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அன்றைக்கி மெஹந்தி வைக்கிறது ஒரு ஸ்பெஷல் தானையா. இது ஒரு சின்ன கிளிப்பிங். இது வந்து கொலு படிகள். சாரீ வந்து அம்மனுக்குன்னு செப்ரேட்டாக ஒரு புது சாரீ நான் வந்து எப்பயுமே எடுப்பேன். ஸோ அந்த சாரீ தான் இது, வித் ப்ளவுஸ் தான். இதில் இருக்க ப்ளவுஸை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி நம்ம அதுக்கு ஜாக்கெட் மாதிரி ரெடி பண்ணுவோம். கொஞ்சம் கிளிப்ஸ், இந்த குண்டு ஊசி, சேஃப்டி பின்ஸ் இதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும். அம்மனுக்கு வந்து ப்ளீட்ஸ் எடுத்து சாரீ கட்டி நம்ம வந்து வைக்கணும் அப்படின்னா. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கலர், ஒரு ரியல் கலரில். ஸோ இது மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அகெயின் அம்மனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கை தனியாக கால் தனியாக இந்த மாதிரி தனித்தனியாக விற்கும். ரெடிமேடும் விற்குது. ஆஸ் I said first நான் சொன்ன மாதிரி ரெடிமேடாக வந்து கலசத்தோடு அம்மனும் வந்து அலங்கரித்து விற்கிது. இல்லை நான் தனியாக பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி நம்ம எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஜாக்கெட் பிட்டு தனியாக பிரிச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கைகளுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். இது வந்து இருக்கும். இல்லை ரெடிமேட் ஹேண்ட்ஸ் விற்கும். இப்போது இதை வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்கணும். அந்த அம்மனுக்கு முன்னாடி வந்து விசிறி மாதிரி அழகாக வந்து நம்ம சாரி எப்படி நமக்கு ஃப்ளீட்ஸ் எடுப்போம் அதே மாதிரி எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு நாள் முன்னாடி பித்தளை பாத்திரம் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரமே கழுவி வெயிலில் காய வைக்கும் போது நல்லா ஒரு ஷைன் கொடுக்கும். கொஞ்ச நாளைக்கு புதுசு போலேயே இருக்கும். ஸோ எல்லா பூஜை பாத்திரத்தையும் அந்த ஒன் டே பிஃபோர் வந்து அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருவோம். முக்கியமாக அந்த கலசம் பாத்திரம் இருக்கு இல்லையா, கலசம் அந்த பொங்க பானை, அது எந்த கலசம் நீங்கள் வைக்க போகிறீங்களோ, சில பேர் தண்ணி வச்சு வைப்பாங்க, சில பேர் தேங்காய் வச்சு வைப்பாங்க, சில பேர் பச்சரிசி வந்து ஃபில்லிங்காக வச்சுருப்பாங்க. ஸோ that அது ஆடாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு வெயிட் சப்போர்ட்டுக்காக கொடுப்பாங்க. அது கூட சில வாசனை பொருட்கள் எல்லாம் வந்து சேர்ப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து அதை என்ன சொல்கிறது, அம்மன் வந்து மணந்துட்டு இருக்கணும், உள்ள வாசனையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம சேர்த்து பண்ணுவாங்க. லவங்கம், கிராம்பு, அந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அப்புறம் கொஞ்சம் குங்குமம், அந்த காயின்ஸ் இருக்கு இல்லையா, காசு, லெமன், இதெல்லாம் சேர்த்து அந்த அரிசிக்குள்ளே வந்து நம்ம வந்து போட்டு வைப்போம். கூட வெற்றிலையில் வந்து நான் இன்றைக்கி வந்து மடித்து வைக்க போகிறேன் இது எல்லாத்தையுமே. அதாவது கொஞ்சம் ஹைட்டாக அம்மன் வைக்கிறதுக்கு பெரிய குடம் வந்து கீழே, மேலே வந்து சின்ன குடம்ன்ற சப்போர்ட்டுக்கு ரெண்டுத்துக்குமே ஃபுல்லாக பச்சரிசி ஃபில் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்றைக்கி ஒரு 9 காயின்ஸ் போட சொல்லி சொல்லுவாங்க. அது நான் இன்றைக்கி வந்து 5 ரூபா காயின் வந்து 9 காயின் எடுத்துகிட்டு ஒரு வெற்றிலையில் டைப் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அப்படியே விட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் பிரித்து எடுக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால எல்லாத்தையுமே டைப் பண்ணி ஆர்கனைஸ்டாக போட்டால் நமக்கு அதை வந்து கடைசியாக நம்ம அதை முடித்து நம்ம சமைக்கிறதுக்கு அந்த அரிசியை எடுக்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து ஜவ்வாது, கொஞ்சம் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து இது தனியாக ஒரு வெற்றிலையில் டைப் பண்ணிக்கணும். இன்னொரு வெற்றிலையில் குங்குமம் டைப் பண்ணிக்கணும். இப்போது அந்த பச்சரிசி ஃபில்லிங் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் வச்சுட்டு ஒரு வெற்றிலையில் குங்குமம், ஒரு வெற்றிலையில் அந்த வாசனை பொருட்கள் எல்லாம் இருக்கும், இன்னொரு வெற்றிலையில் காயின்ஸ் இருக்கும், 5 ருபி காயின்ஸ். இது மூணுமே நம்ம சேர்த்து வைக்கும் போது நம்ம அகெயின் நான் சொன்ன மாதிரி கடைசியாக நம்ம எடுக்க போகும்போது ரொம்ப நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது கூட ஒரு லெமன், நல்ல லெமனாக வந்து பார்த்து வச்சிங்க அப்படின்னா, ஏன்னா 9 நாள் கழித்து நம்ம அதை எடுத்து பயன்படுத்தும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இது அவ்வளோதான், பச்சரிசிக்குள்ளே இதான் இருக்கும். இப்போ மொத்தமாக அசம்பிள் பண்ணி அம்மனை வந்து நம்ம கொண்டு வரணும்.
இதுதான் கொலுப்படிகள். கொலுப்படி இந்த மாதிரி வந்து ஒரு நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். நான் எப்படி பிளான்னா ரெண்டு பக்கமும் ஒயிட்டு, நடுவில் வந்து எதாவது கலர்ஸ் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு இப்படி பிளான் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் எப்படின்னா ஒரு பக்கம் வேஷ்டி ஒரு பக்கம் சாரி, அதாவது சிவன் பாதி பார்வதி பாதி அப்படின்ற மாதிரி வச்சுருந்தேன். இந்த தடவை ரெண்டு பக்கமும் ஒயிட் கொடுத்து நடுவில் மட்டும் கலர்ஸ் கொடுத்துட்டு கலசத்தை மொத படியிலே வந்து வச்சுருந்தேன். இப்படி தான் டைம் ஆகும். இது மோர் தென் எனக்கு ஒரு 6 hours மேலே ஆச்சு இந்த ப்ராசஸை முடிக்கவே. அதுக்கு நடுவில் வந்து அந்த பூஜை பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு அப்படியே கொஞ்சமாக ஒரு ஒரு பொம்மையாக பிரித்து எந்த படியில் எது வைக்கலாம், எது வச்சா கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அசம்பிள் பண்ணி அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இது போக பேசிக்காக நம்ம வந்து விளக்கேற்றி வைப்போம். ஒரு மஞ்சள் குங்குமம், கற்பூரம், அப்புறம் வந்து இப்போ பெல்லு, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருட்களை மட்டும் சாமி முன்னாடி வச்சுட்டு, ஏன்னா நம்ம மாலையிலையும் காலையிலையும் வந்து பூஜை பண்ணணும். அதுக்காக எப்பயுமே இது மேண்டேட்ரியாக கீழே வந்து இருக்கும். இது போக நம்ம இஷ்டம் தாங்க, நீங்கள் எவ்வளோ அலங்கரிக்கணுமோ அவ்வளோ அழகாக அலங்கரிக்கலாம். இது ஜெர்மன் சில்வரில் இருக்குது, சில்வரில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் ஷாப்ஸில் அவைலபிளாக இருக்குது. அகெயின் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்ஸ் கண்டிப்பாக வளையல் வந்து நான் வச்சுருப்பேன். 4 2 கொடுத்தா எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, இந்த கையில் ஒன்று அந்த கையில் ஒன்றுன்ற மாதிரி. இப்போ 4ன்னும் போது இங்கே 2 அங்கே 2ன்னும் போது கொஞ்சம் ஒரு நிறைவாக இருக்குன்றதுக்காக என்றைக்குமே நான் 4 தான் வந்து கொடுப்பேன். 4 சின்ன நம்ம டைப் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு உடையாமல் ஈஸியாக இருக்கும். இது கூட வந்து கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் மேண்டேட்ரி, நல்ல குவாலிட்டியான ஒரு பிராண்டு, அது மாதிரி பாக்கும் வந்து ஒரு பிராண்ட், அப்புறம் கூட மெஹந்தி, அப்புறம் இந்த தாலி கயிறு இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இதுதான் வந்து பேசிக்காக ரிட்டன் கிஃப்ட்ஸில் வந்து இருக்கும். அகெயின் நான் சொன்ன மாதிரி உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இப்படியும் எல்லாத்தையும் வாங்கி பண்ணலாம், இல்லை இது ரெடியாக வாங்கி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. நான் அந்த மாதிரி குட்டியாக சின்ன சைஸில் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸு ப்ளஸ் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா பொருட்களுமே போட்டு ஒரு கேரி பேக்கில் நான் கொடுத்துருந்தேன். ஸோ இதெல்லாம் மங்களகரமான பொருட்கள் எல்லாம் பார்க்கும் போதே பெண்களுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம யாருக்காவது நம்ம வீட்டுக்கு போய்ட்டு நம்ம கையில் ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தா என்ன, அதுவும் இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பினஸாக இருக்கும் இல்லையா. அதில் ஒரு சின்ன ஒரு ஸ்வீட், அதாவது நம்ம வீட்டிலே பண்ணுற அதிரசம் ஒன்று வந்து வச்சுருந்தேன். ஸோ இதுதான் பேசிக்காக நான் வந்து எப்படி ரெடி பண்ணேன்னா இப்படி தான். எஸ்பெஷலி கொலுவில் சின்ன பசங்க வரும்போது அவங்க கையில் கொடுக்கறதுக்கு கேர்ளாக இருந்தால் அந்த ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பேன். அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த க்யூட் ஸ்டேஷ்னரி ஷாப்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். அதுலேயே வந்து பாய்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பென்னு, குட்டி குட்டி காரெல்லாம் வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது ரொம்ப லவ்வபுளாக இருக்கும். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நமக்கு நிறைவாக இருக்கும். ஏன்னா வருஷத்தில் ஒருக்க வருது அந்த 9 நாட்கள்ன்றது ரொம்ப அழகான பீரியட். அது அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து சொல்ல முடியும்.
அது மாதிரி முளைப்பாரி நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில் எப்படி நாங்கள் அதை பண்ணோம் அப்படின்றது. அது ரொம்பவே விசேஷமாக இருந்துச்சு. எதர்ச்சியாக பண்ணது, அது நல்லா வந்துருந்துச்சு. மோரோவர் நான் ஒரு 100 ரிட்டன் கிஃப்ட் வாங்கினேன். பட் ஆனால் அது எனக்கு லாஸ்ட் மினிட்ல பத்தாமல் போனனால அப்போது அடுத்து வரவங்களுக்கு வேறு ஒரு செட் ஆஃப் இது நான் ரெடி பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அவங்களுக்கு இந்த மாதிரி பவுல்ஸ் மாதிரி செட் பண்ண, அந்த கிண்ணம் வந்து காலியானது போக லாஸ்ட் மினிட்ல வரவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பவுல்ஸ் வந்து அதுவுமே ஒரு 30 to 40 pieces வாங்கி அகெயின் ஒரு செட் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்படி தான் ரிட்டன் கிஃப்ட்ஸ் ஆகட்டும், நீங்கள் வைக்கிற படிகளாகட்டும், பொம்மைங்களாகட்டும், எல்லாமே நம்ம விருப்பம் தான். நம்ம சாய்ஸ் படி நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக எல்லாமே பட்ஜெட்குள்ளேயும் பண்ண முடியும். பட்ஜெட்டை தாண்டி நான் கிராண்டாக எக்ஸ்பென்சிவாக பண்ணணுன்னாலும் பண்ண முடியும். அகெயின் யாருக்கு விருப்பம் இருந்தாலும் கண்டிப்பாக இதை பண்ணலாம். ஸோ இது ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். கொலுவை போய் பார்க்க முடியாது, பின்னாடி என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்காக தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்க்கும் போதே நல்லா இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து லாஸ்ட் இயர் எடுத்து வச்ச வீடியோ இந்த தடவை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் ஒரு கிளிப்பிங்ஸ் மாதிரி வந்து போட்டிருக்கேன். எனக்கு சுற்றி இருக்கவங்க சொல்லி கொடுத்து நான் இந்த மாதிரி மெத்தடில் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது ரெடிமேடாகவும் விற்குது. கலசத்துலேருந்து கொலு படியிலேருந்து கொலு பொம்மைகள் செட்டு வரைக்குமே ரெடியாகவும் விற்குது. இல்லை நீங்கள் குட்டி குட்டி ஒரு தீம் பேஸில் ஒரு கதை சொல்லி நீங்கள் சொல்லணும்னாலும் தாராளமாக தீம் பேஸ்லேயும் ரெடி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் விஷயம் வந்து இருக்குது நிறையா வந்து சொல்கிறதுக்கு. ஸோ இப்படி தான் எங்களோட வீட்டு கொலு, இப்படி தான் நான் வந்து படி வந்து வச்சேன். இப்படி தான் ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து ஒரு சில பொருட்களை ரெடி பண்ணி அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் ஆகட்டும், என் பட்ஜெட்குள்ளே இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு பிளான் பண்ணி பண்ணது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்ட்டு நம்புகிறேன். Thank you.